Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். பரமனோட கையை பிடிச்சி Ilamathi வீட்டுக்குள்ளார சாப்பிட கூட்டிட்டு போறாங்க. போய் கை கழுவ சொல்லும் போதே பார்த்தா அங்கே பெருசும் காந்திமதியும் வந்துடுறாங்க. காந்திமதி ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. பரமனுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. கையெடுத்தெல்லாம் கும்பிடுறாங்க. Paraman வந்து என்னம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இப்போ காந்திமதி இருந்துக்கிட்டு உனக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் த அது ப போதாது, நான் எப்படியெல்லாம் பேசியிருக்கேன் பரமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கண் கலங்க வைக்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. கோவப்பட்டு பேசினாலும் எக்ஸ்ட்ரீமாக பேசுகிறாங்க, எமோஷனலாக பேசினாலும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தான் பேசுகிறாங்க. அடுத்து வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு பரிமாறி அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ Ilamathi யும் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க. பெருசுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் பார்த்தோம்னா புதுசாக கல்யாணம் ஆன கணவன் மனைவி மாதிரி உட்காந்து சாப்பிட்றாங்க. அதை பார்த்து பெருசு மனசுக்குள்ளார சந்தோஷப்படுறாரு. இந்த பக்கத்து காந்திமதியும் சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்தா அந்த பக்கத்து நின்று பார்த்தா லீலா பார்க்குறாங்க. ரொம்ப வயித்தெரிஞ்சு போகிறாங்க. என்ன புருஷ க கணவன் மனைவி மாதிரி உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காந்திமதி செம்மையாக கூப்பிட்டு கலாய்ச்சி விட்டுறாங்க. அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷி வரதுக்குள்ளார இவன் வந்து கல்யாணமே முடிச்சிருவானாட்டு. ஏன்னா இவங்களுக்கு தான் தெரியல Ilamathi யை வந்து க அதாவது Paraman வந்து கா காதலிக்கிறாருங்கிறது. அதை விஷயத்தை இது பண்ணுறாங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ Paraman அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பும்போது சொல்கிறாரு, நான் இங்கே தான் இருக்கேன், ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க மாதிரி ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு போகிறாங்க. இப்போ வெளியில் போய் ஆட்டோ எடுத்து கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா பார்த்து பத்திரமா போயிட்டு வா பரமான்னு சொல்லி Ilamathi யும் சொல்கிறாங்க. அதெல்லாம் நினச்சி Paraman ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. வீட்டில் வந்து உட்காந்து அவங்க அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து இப்போ அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. அவர் அப்படியே அந்த யோசனையில் இருக்கார். அடுத்து சாராயம் குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ Paraman வந்து இல்லை, Ilamathi யோட கல்யாணம் நல்லபடியாக நின்றுச்சு அப்படின்னாக்கா நான் வந்து வேண்டுதல் வச்சுருந்தேன் சா சாமிக்கிட்ட, அதனால் அந்த வேண்டுதல் நான் நிறைவேற்ற போகிறேன், அதனால் நான் சாராயம்லாம் குடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் குடிக்கல. அடுத்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக இப்போ கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா நான் வேண்டுதலை நிறைவேற்றணும், இந்த மாதிரி நான் அளவு குத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய சாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இது வந்து விநாயகர் கோயில், நீங்கள் அந்த மாதிரி அளவு குத்திக்கணும்னா முருகர் கோயிலில் தான் இது பண்ணணும், நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்ய முடியாதுன்னு சொல்லும்போது இல்லை நான் இங்கே தான் வேண்டிக்கிட்டேன், இங்கே தான் செய்வேன்னு சொல்லிட்டு Paraman சொல்கிறாரு. ஒரு மாதிரி செம்ம ட்விஸ்டிங்காக ஒரு எமோஷனலாக சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நர்மதா இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே Ilamathi கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. Ilamathi பார்த்தோம் அப்படின்னாக்கா உடனே அவங்க வீட்டில் இருந்தாங்களா சொல்லிட்டு ரொம்ப அவசரமாக கோயிலுக்கு கிளம்புறாங்க. இப்போ அவங்க அப்பா அப்பாவும் அம்மாவும் கூட வராங்க. இதெல்லாம் பார்க்குற லீலா வந்து இன்னுமே எப்பா இவ்வளோ ஸ்பீடாக இருக்கானா என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தா Paraman வந்து அந்த அதாவது அந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு அந்த அளவு குத்துக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் இருந்து வந்து நிற்கிறாரு. இப்போ எல்லாம் இப்போ எடுத்து வராங்க. இப்போ பார்த்தா Ilamathi எல்லாம் வந்துடுறாங்க. Ilamathi கிட்ட சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு, அதனால் வந்து நான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தான் தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா அப்படியே அடுத்தடுத்து அந்த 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 வேலையெல்லாம் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ உட்கார வச்சு தண்ணிலாம் தலையில் ஊற்றி அளவு குத்த வேண்டிய அந்த நேரம் வரப்போகுது. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு செம பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து ஒரு மாதிரியாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போதே ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்க மாதிரி தான் தோணுது. இதை ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி முடித்தாலும் முடிக்கலாம், அல்லது சூப்பராக இதுக்கு பின்னாடி செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டோடையும் முடிக்கலாம். செம பெரிய ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக ப்ரொமோ வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இருந்தாலும் நாளைக்கு நம்ம இந்த எபிசோட்டை பார்த்துட்டு என்ன இதுக்கிற டீட்டெயிலாக பேசலாம். செம்ம சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போகிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.